ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Eva Samayal. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கர் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் நல்ல மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக ரொம்ப ஈஸியாக murukku எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோங்க. இந்த murukku ரெசிபிக்கு அரிசி ஊற வைக்க வேணாம், மாவு அரைக்க வேணாங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம murukku செய்ய ஆரம்பிக்கலாங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் அளந்து எடுத்திருக்கேங்க. கப்பில் தான் அளந்து எடுக்கணும்னு இல்லை, நீங்கள் வந்து தம்ப்ளரில் கூட அளந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு தம்ப்ளரில் கூட நீங்கள் அளந்து எடுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் உளுந்து சேர்த்ததுக்கப்புறமா இதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இந்த உளுந்தை தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாங்க. 2 தடவை இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா அலசி இந்த தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 தடவை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்ததாக இதில் வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் உளுந்து எடுத்தீங்கன்னா எந்த கப்பில் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. கரெக்டாக இருக்கும். நீங்கள் கப்புக்கு பதிலாக தம்ப்ளாரில் உளுந்து அளந்து எடுத்தீங்க அப்படின்னா அதே தம்ப்ளாரில் 2 தம்ப்ளார் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு 30 நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாங்க. நல்லா ஊறட்டும். 30 நிமிஷத்துக்கு உளுந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த குக்கரை எடுத்து நம்ம அடுப்பில் வச்சுட்டு அடுப்பு நல்லா மிதமான தீயில் வச்சுட்டு நம்ம வந்து இந்த குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுட்டு அடுப்பு மிதமான தீயிலே வச்சுட்டு 2 விசிலுக்கு வேக வச்சுருங்க. நல்லா வேகட்டும். 2 விசில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கையில் எடுத்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மசியணுங்க. பாருங்கள், உளுந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. உளுந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து உளுந்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இதை நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா வெண்ணெய் மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணுங்க. இது போல் நம்ம வந்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் நம்ம அரைச்சி எடுத்த உளுந்தை வந்து சேர்த்துக்கலாங்க.
உளுந்து சேர்த்ததுக்கு அப்புறமா அடுத்ததாக இதில் பச்சரிசி மாவு சேர்க்க போகிறோங்க. நான் வந்து கடையில் வாங்கின ரெடிமேட் பச்சரிசி மாவு தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளந்து எடுத்தீங்களோ உளுந்து அதே கப்பில் 3 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து சேர்த்துக்கோங்க. இது கடையில் வாங்கின அரிசி மாவு தாங்க. நீங்கள் கப்புக்கு பதிலாக உளுந்து வந்து தம்ளரில் அளந்து எடுத்தீங்க அப்படின்னா அதே தம்ளரில் 3 தம்ளர் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேங்க. அடுத்ததாக இதில் காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாங்க. வெண்ணெய் தான் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வெளியே வச்சுட்டு அதை கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அல்லது நீங்கள் வந்து வெண்ணெய் வந்து உருக்கி எடுத்தும் சேர்த்துக்கலாங்க. வெண்ணெய் தான் சேர்க்கணும்னு இல்லை. வெண்ணெய் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நெய் அல்லது நீங்கள் வந்து எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி வெண்ணெய் சேர்க்கறதுனால murukku நல்லா சாஃப்டாக வரும். இப்போ வந்து கையை வச்சு இந்த மாதிரி நல்லா பசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்க்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் ஒன்றாகிற மாதிரி இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பசைஞ்சு எடுத்துக்கோங்க. பசைஞ்சு எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பசைவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா கெட்டியாக நம்ம வந்து இதை பசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டு நல்லா கெட்டியாக நீங்கள் வந்து இதை பசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பசைஞ்சு எடுத்துட்டோம். இது பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்குன்னு. இதுதான் கரெக்டான பதங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக மாவு எடுத்து இது போல் நல்லா உருட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, murukku செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிட்டோம். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு சைடில் வந்து நான் இது போல் 2 கரண்டி எடுத்திருக்கேங்க. ஒரு கண்ணு கரண்டி, இன்னொன்று வந்து இது போல் ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். அடுத்ததாக கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் எடுத்துட்டு இது போல் அந்த கரண்டிக்கு மேலே நல்லா தடவி விட்டுருங்க. இந்த மாதிரி கரண்டியில் வந்து நம்ம murukku வந்து பிழிஞ்சு எடுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணுறப்ப ஈஸியாக இருக்குங்க. அடுத்ததாக நான் வந்து இது போல் ஒரு murukku குழாய் எடுத்திருக்கேங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி 3 கண் இருக்கிற அச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த murukku குழாய்க்குள்ளேயும் லைட்டாக கையில் வந்து எண்ணெயை தடவிட்டு இதுக்குள்ளே வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி murukku குழாய்க்குள்ளேயும் நம்ம வந்து எண்ணெய் தேய்ச்சி எடுக்கும்போது நமக்கு வந்து அந்த மாவு வேஸ்ட் ஆகாமல் எல்லா மாவையும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதை கழுவுறதுக்கும் நமக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. அந்த மாவு உள்ளே ஒட்டாமல் வரும். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம உருட்டி வச்சுருந்தா மாவை எடுத்து உள்ளுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த குழாயை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வந்து தோசை கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா தட்டையாக இருக்கிற தோசை கரண்டி வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நீங்கள் வந்து murukku வந்து பிழிஞ்சு எடுக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த murukku குழாயை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம murukku பிழிய ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம எண்ணெய் தடவுனா அந்த கரண்டிக்கு மேலே நம்ம வந்து பிழிஞ்சிடலாம். பிழிஞ்சிட்டு அந்த லாஸ்ட்டாக இருக்கிற அந்த மாவு வந்து லைட்டாக நீங்கள் வந்து அப்படியே ஒட்டி விட்டுருங்க கையை வச்சு. அப்போ தான் நமக்கு வந்து எண்ணெயில் போடும்போது அது வந்து பிரியாமல் வருங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு மிதமான தீயில சூடு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு பாருங்கள். மாவு போட்டதுமே இந்த மாதிரி மேலே எலும்பி வரணுங்க. நமக்கு எண்ணெய் வந்து கரெக்டான சூடில் இருக்குது. இப்போ வந்து நம்ம murukku போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்ம பிழிஞ்சு வச்சுருந்த அந்த murukku வந்து ஒன்று ஒன்றா எடுத்து இது போல் எண்ணெயில் சேர்த்துக்கங்க. அடுப்பை நல்லா மிதமான தீயிலேயே வச்சுட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடிப்பக்கத்தில் லைட்டாக நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகுங்க. அந்த டைமில் நம்ம திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து murukku சேர்த்ததுமே இந்த மாதிரி நல்லா பபிள்ஸ் வருங்க. அந்த பபிள்ஸ் வந்து கொஞ்சம் அடங்குனதும் நம்ம வந்து இதை திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து அந்த பபிள்ஸ் வந்து நல்லா அடங்கிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த murukku கலர் வந்து லைட் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ தான் நமக்கு வந்து murukku நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இப்போ அந்த பபுள்ஸும் பாருங்கள் நல்லாவே அடங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த முறுக்கை வெளியே எடுத்துடலாங்க. நீங்கள் பிகினராக இருக்கீங்க, ஃபஸ்ட் டைம் murukku செய்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது கையில் தெளிச்சிடுமோ அப்படிங்கிற பயம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரு சின்ன டிப் என்னென்னா, நீங்கள் வந்து குக்கரில் எண்ணெய் சேர்த்து நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள். குக்கரில் வந்து நம்ம murukku சுடும்போது நமக்கு அந்த முறுக்கை திருப்பி போடும்போதும் கையில் வந்து எண்ணெய் தெளிக்காமல் இருக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் murukku செய்கிறீங்கன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மொறு மொறுன்னு சூப்பரான டேஸ்டியான murukku வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இப்போ வந்து இந்த முறுக்கை வந்து நான் உடச்சி காட்டுறேன் பாருங்கள். நான் உடச்சி காட்டும் போதே உங்களுக்கு வந்து அந்த சவுண்டுலேயே உங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த தீபாவளிக்கு இது போல் நீங்கள் வந்து murukku ஈஸியாக செஞ்சு பாருங்கள். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.